மனசுக்குள் வலியாக இருந்தது. அறையில் வந்து மல்லாந்து படுத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அறைக்கு வெளியே கூடத்தில் தம்பி, தம்பி குடும்பம் பார்க்க வந்த எங்களுக்கு அறையை ஒழித்து கொடுத்துவிட்டு அங்கே படுத்திருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். புரண்டு படுத்தேன். எனக்கு இரண்டு ஆண் குழந்தைகள், அவனுக்கு இரண்டும் பெண் என்று தான் சொல்ல வேண்டும். அவனுக்கு பாரம் குறைக்கலாம் என்ற எண்ணத்தில் ஒரு பெண்ணை நான் வளர்த்து ஆளாக்கி நல்லது கெட்டது செய்கிறேண்டா என்று பல நாட்களாக மனதில் நினைத்திருந்த ஆசையை அவனிடம் சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். அது சரிப்படாதனே, என் குழந்தை என்கிட்டயே இருக்கட்டும் சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். வந்து நீ ஒன்றும் சொல்ல வேணாம், உன் அன்பு அக்கறை எல்லாம் எனக்கு தெரியும், என் குழந்தை என்கிட்ட இருக்கிறது தான் சரி என்றான் என்று தான் சொல்ல வேண்டும். இதற்கு மேல் என்ன பேச சொல்ல, அதுதான் வலி வருத்தம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் கொடுக்கவில்லை? பெற்ற பாசமா? இன்றைக்கு பெற்ற பாசம் நாளைக்கு கஷ்டப்படும் போது வலிக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். மறுக்க மாட்டான், சுமை நீங்கினால் போதுமென்று நினைத்து கொடுத்து விடுவான் என்று நினைத்திருந்த ஆசை மீது மண் என்று தான் சொல்ல வேண்டும். வெளியே தாய் தந்தையுடன் தூங்கும் தேன்மொழி என் செல்லக்கிளி என் கண்ணில் வந்து சிரித்தாள். பிறந்து விழுந்த மறு வினாடியே என் கைகளில் தவழ்ந்தவள் இந்த குழந்தை என்றுதான் சொல்ல வேண்டும். தம்பி பிரசவத்திற்காக மனைவியை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு என்னை துணை இருக்க சொல்லிவிட்டு முக்கிய வேலையாக வெளியூருக்கு சென்று விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் அந்த வாக்கியம் தேன்மொழியின் கண்ணும் மூக்கும் சிகப்பும் அப்போதே முடிவெடுத்து விட்டேன். இது நம் குழந்தை, நாம் வளர்க்கப் போகின்றோம் என்று என்று தான் சொல்ல வேண்டும். அதையும் காலையில் பிள்ளையை பார்க்க வந்த மனைவியிடம் சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ரொம்ப ஆசை வேணாம், அடுத்து எப்படி பிறக்கும்னு பார்த்துக்கிட்டு ஆசை வைக்கலாம் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். அவளுக்கும் பெண் குழந்தை என்றால் இஷ்டம். எங்களுக்கு இரண்டாவதாய் பையன் பிறந்ததில் வருத்தம் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து இழுத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் பெண்ணாய் பிறக்கும்னு என்ன நிச்சயம்? ஆணாய் பிறந்தால் இது போதும், இத்தோடு நிறுத்திக்குவோம் முற்றுப்புள்ளி வைத்து அப்போதே குடும்ப கட்டுப்பாடு செய்து வந்துவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் தாக்கத்தை ஏமாற்றத்தை பையனுக்கு சடை பின்னி பூச்சூட்டி தீர்த்து கொண்டாள். ஆனாலும் திருப்தி இல்லை. என்னதான் வேஷம் போட்டாலும் ஆண் ஆண்தான், பெண் பெண்தான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
தம்பிக்கு சொல்லி வைத்தது மாதிரி இரண்டாவதும் பெண்ணாய் பிறக்க அவனுக்கு கலக்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்களுக்கு மகிழ்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். முதல் குழந்தை தேன்மொழிதான் வேண்டும் என்பது என் விருப்பம் என்றுதான் சொல்ல வேண்டும். யாருக்கும் முதல் குழந்தையை அண்ணனே ஆனாலும் அடுத்தவங்க கிட்ட கொடுக்க மனசு வராது. இரண்டாவதாய் பிறந்த கனிமொழியாக கொடுத்தாலும் எனக்கு இஷ்டம் என்பது என் மனைவியின் எண்ணம் என்றுதான் சொல்ல வேண்டும். பால் மனம் மாறாமல் இப்போதே எடுத்து சென்றால்தான் குழந்தை நம்மை சொந்த குழந்தையாய் ஒட்டும் நினைப்பில் குடும்பம் சகிதம் கிளம்பினோம் என்று தான் சொல்ல வேண்டும். தம்பி மறுத்துவிட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். என்னதான் சமாதானம் சொல்லியும் மனசு ஆறவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். சரி விடு, அவன் குழந்தை, அவன் விருப்பம். உதறி எழுந்து உளவிய நான் கட்டிலில் வந்து படுத்தேன். மனைவி மகன்களிடமிருந்து குரட்டை ஒலி வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இவளால் எப்படி இந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடிந்தது? ஒருவேளை இது முன்கூட்டியே தெரிந்து குழந்தை மீது ஆசை வைக்காமல் விட்டுவிட்டாளா? அடுத்தவர் பொருளுக்கு குறிப்பாய் குழந்தைகள் மேல் ஆசை வைக்க கூடாது என்று இருந்து விட்டாளா? அதனால்தான் இது மாதிரி எது கொடுத்தாலும் சம்மதம் என்று தன் ஆண் குழந்தைகளை ஏற்றுக்கொண்டாளா? விட்டம் வெறித்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். கூடத்தில் பேச்சுக்குரல். ஆனந்தி. அவள் பேசாமல் இருந்தாள். என்ன கம்முன்னு இருக்க என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆ, ஒன்றுமில்லை. இல்லை, என்னமோ கஷ்டம் மனசு சொல்லுது, உன் முகத்தில் தெரியுது, என்ன சொல்லு என்றான். உங்கள் மேலே வருத்தம் என்று சொன்னான். என்ன வருத்தம் என்று கேட்டான். உங்கள் அண்ணன் நம்ம மேலே அக்கறை வச்சு ஆசைப்பட்டு தானே ஒரு குழந்தை கேட்டார், கொடுத்தா என்ன என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். வேணாம் ஆனந்தி. ஏன் என்று அவளிடமிருந்து பதில் வந்தது. அண்ணனுக்கும் அண்ணிக்கும் பெண் குழந்தைனா ரொம்ப விருப்பம். கொடுத்தா எடுத்து போகிற பொண்ணு மேலே அன்பு ஆசை வச்சு பெத்த பிள்ளைங்களை ஒதுக்கிடுவாங்களோன்னு பயமாக இருக்கு. அது மட்டுமல்ல, பொட்டை பிள்ளைங்களை கண்டித்து வளர்க்கணும். அண்ணனும் அண்ணியும் ஆசையில் சுதந்திரமாக விட்டுடுங்க. இப்படி நாளையும் யோசிச்சு தான் மறுத்தேன், தப்பா?
இல்லைங்க என்று அவள் சொன்னாள். குழந்தை கொடுக்கவில்லை என்று வருத்தப்பட்டோமே, தம்பி எப்படி எப்படியெல்லாம் யோசித்து நிராகரித்திருக்கிறான். நினைக்க வியப்பாய் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் நினைப்பதில் தவறே இல்லை. இரவல் பிள்ளை என்கின்ற பயம், பாசம், மேலும் பெண் குழந்தை என்கின்ற அதிக செல்லம் பெண்ணின் எதிர்காலத்திற்கு, பெண் என்ன எந்த குழந்தை எதிர்காலத்திற்கும் சரி இருக்காது என்கின்ற உண்மை நிலவரம் உள்ளுக்குள் வர வழி விலகியது என்றுதான் சொல்ல வேண்டும். குழந்தையை எடுத்து போய் வளர்த்தால்தான் வளர்ப்பா? இங்கு வந்து அடிக்கடி பார்த்து அன்பு பாசம் கொட்டி சரியாய் வளர்க்கலாமே என்கின்ற நினைப்பு வர வலி வருத்தம் எல்லாம் சுத்தமாக மறைந்து மனம் தெளிந்த நீராகியது என்றாள் என்றான்.